டேய் அபி, எப்படிடா இந்த ஹோட்டல் நமக்கு தான் கிடைக்கும்னு அவ்வளவு உறுதியா சொன்ன? இதுல என்னடா இருக்கு? அவங்க எதிர்பார்க்கறதை விட கொஞ்சம் அதிகமா கொடுத்தா நமக்கு தர போறாங்க. ஏன் இந்த ஹோட்டல்ல வாங்கணும்னு நினைச்ச? இதை விட பெரிய ஹோட்டல்லாம் விலைக்கு வந்தப்போ கூட வேணாம் தானே சொன்ன. ஒருவேளை குடும்பஸ்தனாக போறேன்னு அதனால உன் குடும்பத்துக்கு சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டியோ? ஏய் சும்மா கேட்டேன்டா, உடனே மறைக்காத. இந்த ஹோட்டல் நான் காலேஜ் படிக்கும்போது ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த வழியா காலேஜ் போகும்போது பார்த்துட்டே போவேன். திடீர்னு ஒரு நாள் இடிச்சுட்டு பெருசா கட்டினாங்க. என்னன்னு கேட்டப்ப பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலா கட்ட போறதா சொன்னாங்க. அப்புறம் நான் ஃபாரின் போயிட்டேன். படிச்சு முடிச்சுட்டு திரும்ப வரும்போது தான் இந்த ஹோட்டல் கண்ணில் பட்டுச்சு. எனக்குள்ள ஒரு ஆசை, இந்த ஹோட்டலை நம்ம வாங்கணும்னு, இல்லைன்னா இதே மாதிரி ஹோட்டல் கட்டணும்னு. நான் ஆசைப்பட்டதை விட அதிகமாவே ஹோட்டல்லாம் கட்டி கொடுத்துருக்கேன். ஏன் நமக்கே நிறைய ஹோட்டல் இருக்கு. இருந்தாலும் என் மனசுல ஆசையை விதைச்சு ஒரு ஆலமரமா வளர்ந்தது அந்த ஹோட்டல் தான். நம்ம சின்ன வயசுல ஒரு பொருள் மேல ஆசை போட்டிருப்போம், அது நம்ம கைக்கு கிடைக்காமலே போயிருக்கும். அந்த வருத்தம் கொஞ்சமாவது நம்ம மனசுலயே இருக்கும்ல. அதுக்கப்புறம் நல்லா சம்பாதிச்சு நிறைய பொருள் வாங்கினாலும் அப்போ ஆசைப்பட்டது வாங்க முடியலன்னு ஒரு ஏக்கம் இருக்கும்ல. அந்த மாதிரிதான் சிவா இதுவும். திடீர்னு அது நமக்கு கிடைக்கிற மாதிரி வரும்போது விட மனசு வரல. இந்த ஹோட்டல் விலைக்கு வருதுன்னு தெரிஞ்சதுமே நான் அவங்க கிட்ட பேசிட்டேன். ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க போல. இது அவங்க அப்பா கட்டினதான், நிறைய நஷ்டம் வந்துருச்சான். இந்த ஹோட்டலை வித்து தான் பணம் செட்டில் பண்ற நிலைமை. சோ நானே வாங்கிட்டேன். அதான் கொஞ்சம் பணம் அதிகமா கொடுத்தேன். டேய், ஆனாலும் நீ அந்த ஹோட்டலுக்கு கொடுத்துருக்க விலை ரொம்ப அதிகம்டா. நீ கொடுத்த பணத்துல அவங்க தனியா கடன் அடைச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம ஹோட்டலுக்கும் தனியா பணம் கொடுத்துருக்குற. அந்த ஹோட்டலுக்கு அவ்வளவு வேல்யூலாம் இல்லடா அபி. அது மட்டும் இல்லாம இப்போ இது பழைய மாடல் ஆயிடுச்சுடா. ஆமா, பழைய மாடல் தான். இருந்தாலும் பழச விரும்புறவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க சிவா. ஹோட்டலை அப்படியே நல்லா கலைநயமா வடிவமைக்கணும். அதாவது பழசும் புதுசும் கலந்து இருக்கணும். பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த ஹோட்டலை விரும்பி வரணும். அந்த அளவுக்கு இந்த ஹோட்டலை நம்ம சேஞ்சஸ் கொண்டு வரணும். அப்புறம் இதை 7 ஸ்டார் ஹோட்டலா மாத்தணும். எல்லா வசதியுமே இந்த ஹோட்டல்ல இருக்கணும் சிவா. கண்டிப்பா கண்டிப்பா உன் ஆசைப்படியே மாத்திரலாம்.
ஏண்டி ரவீனா, உன்னிட்ட தானடி நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், எங்கேயாவது காது கொடுத்து என்ன ஏது கேட்குறியா? கேட்டுக்கிட்டு தாம்மா இருக்கேன், என்னன்னு சொல்லு. உன் மாமன் பாட்டுக்கு வேற ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். நீ பாட்டுக்கு அமைதியாவே இருக்க. நான் மட்டுமே உனக்காக பேசினா எல்லாம் சரியாயிருமா? நீ கொஞ்சமாவது பேசணும்ல. என்ன என்ன பேசணும்? என்ன பேசினாலும் எதுவும் நடக்க போறதில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்குமா திரும்ப திரும்ப அதையே பத்தி பேசிட்டு இருக்கணும்? நான் அதை மறந்துட்டேன். என்கிட்ட திரும்ப திரும்ப வந்து அதையே பேசாத. உன் சித்திக்காரி சொல்றதே ஒன்றும் தப்பு இல்லடி. கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து என்ன ஏதுன்னு திரும்பி பார்த்து பேசுறியா? நீ பாட்டுக்கு அங்கிட்டு திரும்பி இருக்க, திரும்பி முதல்ல. ஐயோ என்னம்மா, எதுக்குமா என்னை தொந்தரவு பண்ணிட்டே இருக்க? ஆமாண்டி ஆமா, இவ்வளவு நாள் நீ மட்டும்தான் அதை சொல்லாம இருந்த, இப்ப நீயும் சொல்லிட்ட. நான் எல்லாருக்கும் தொந்தரவா தான் இருக்கேன். ஏண்டி உன் வாழ்க்கைக்காக தானே நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயோ அம்மா, ஏமா புரிஞ்சுக்க மாட்டேற? நான் ஒன்றும் அப்படி சொல்லலம்மா. எனக்கு அதை பத்தி எதுவுமே யோசனையே இல்லை, விட்டுறத. ஏன்னா அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. திரும்ப திரும்ப நம்ம அவங்கள்ட்ட போய் பேசுறதுனால அவங்க மனசை மாத்திக்க போறது இல்லை. அதுலயும் அபிமாமா சுத்தமா மனசை மாத்திக்கிறவர் கிடையாது. அவர்கிட்ட நம்ம பேசி ஒரு யூஸும் இல்லை. அதனால நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். வேற மாப்பிள்ள பார்த்து கட்டி வைக்கிறேன்னா கட்டி வை, இல்லைன்னா விட்டுரு. என்னடி பேச்சு பேசுற? அப்போ உங்க மாமனை நீ மறந்துட்டியா?
அவ எல்லாத்தையும் மறந்தாலும் நீங்க அவளை எதையும் மறக்க விட மாட்டீங்க போல இருக்கு பெரியம்மா.
ஓ நீயா? உங்க அம்மா மாதிரி தானே நீயும் இருப்ப. எப்படிடா என் வழியெல்லாம் உங்களுக்கு புரியும்?
பெரியம்மா, நீங்க தான் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் தப்பா பேசிட்டு இருக்கீங்க. ரவீனாவுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, அதனாலதான் அவ ஒழுங்கா நடந்துக்கிறா. நீங்க தான் அவ மனசை மாத்திட்டு இருக்கீங்க. நல்லா இருக்கவளை இப்ப ரொம்பவே கஷ்டப்படுத்துறது நீங்க தான்.
வேண்டாம் சிவா, வேண்டாம். என் பொண்ணு வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும். என் பொண்ணுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், சரியா? அதனால யாரும் எனக்கு வந்து அறிவுரை பண்ண வேண்டியதில்லை.
இதுக்கப்புறம் உங்க விருப்பம் பெரியம்மா, நான் எதுவும் சொல்ல விரும்பல. நல்லா இருக்கவளை அது இதுன்னு சொல்லி ரொம்பவே காயப்படுத்துறது நீங்க தான். இதுக்கப்புறம் உங்க விருப்பம், என்ன வேணா பண்ணிக்கோங்க.
அவன் தான் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டான், நீ தான் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு மனசை மாத்திக்கிட்டேன்னு சொல்லிட்டியே, அப்புறம் எதுக்கு அவனையே பார்த்துட்டு இருக்க? அம்மா, நீ எதுக்கு எல்லாத்தையும் இவ்வளோ கோவப்படுறேன்னு எனக்கு புரியுது. நான் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் மருமகளை வாழணும்னு நீ ஆசைப்பட்ட, ஆனா அது நடக்காம போயிடுச்சு. அதனாலதான் இவ்வளோ கோவப்படுற, எனக்கு புரியுது. இருந்தாலும் நம்ம என்னம்மா பண்ண முடியும்? மாமாவுக்கு என்னை பிடிக்கல, அந்த சாருவை தான் பிடிச்சிருக்கு. அதனால அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம எனக்கும் மாமாவை பிடிக்கும் தான். அதுக்காக நான் பொய் சொல்லலாம் விரும்பல, மாமா பிடிக்காது அப்படின்லாம். அவரை எனக்கு பிடிக்கும் தான். நமக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்க பிடிச்ச வாழ்க்கையை விட்டு கொடுக்கறது தானம்மா நல்லது. அதுதானம்மா உண்மையான காதலும் கூட. என்னடி சொல்ற, காதலா? ஆமாம்மா, இந்த வீட்டுக்கு வர்ற வரைக்கும் முன்னாடி வரையும் மாமா மேல லவ் அது இதெல்லாம் கிடையாது. ஆனா மாமாவை எப்ப முத முதல்ல பார்த்தனோ அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு. ஆனா எனக்கு நல்ல நேரம் இல்லை போல இருக்கு, மாமா என்னை வேணான்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் மாமா மேல உள்ள லவ் இல்லைன்னு ஆயிடுமா? மாமாவை இப்ப வரையும் நான் லவ் பண்ணிட்டு தாம்மா இருக்கேன். அடியே பைத்தியக்காரி, அவனை விரும்புறதா சொல்ற, அவன் மேல இன்னும் விருப்பம் இருக்குன்னு வேற சொல்ற. அப்புறம் அவனை கல்யாணம் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழியை யோசிப்பியான்னு பார்த்தா அவருக்கு விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ என்ன பைத்தியமாடி? நீ என்ன வேணா என்ன சொல்லுமா, பைத்தியம் மெண்டல் கிறுக்கு என்ன வேணா சொல்லிக்க. ஆனா இப்ப வரையும் நான் மாமாவை லவ் பண்றேன், எப்பவும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். மாமா மேல உள்ள லவ் எனக்கு எப்பவுமே குறையாது. அவருக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவேன், அவ்வளவுதான். நீ வேணா அப்படி சொல்லலாம் ரவீனா, ஆனா என்னால அமைதியா இருக்க முடியாது. அந்த மேனாமினிக்கு கழுத்துல அபி தாலி கட்டுற வரையும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்ததை ட்ரை பண்ணுவேன். அப்படி முடியலைன்னு வையேன், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட நான் ட்ரை பண்ணுவேன்.
இதுக்கப்புறமும் உங்ககிட்ட பேசி எந்த ஒரு யூஸும் இல்லைம்மா. என் ஆளை விடு, நான் போறேன். நீ வேணா அவனை விட்டு கொடுக்கலாம், ஆனா என் அண்ணன் வீட்டுக்கு நீ மட்டும் தாண்டி மருமகளா வரணும். என்ன நடக்குதோ இல்லையோ, கண்டிப்பா உன்னை இந்த வீட்டு மருமகளை ஆக்கல என் பேர் கலாவதி கிடையாது. அண்ணி, குடிக்க ஏதாவது கொண்டு வரவா? வந்ததுலேருந்து எதுவுமே சாப்பிடவே மாட்டீங்க. இல்லை கல்யாணி, எனக்கு எதுவும் பசிக்கல. பசிச்சா நானே சொல்றேனே. என்ன நீங்க, நானும் முதல்ல இருந்து உங்களை கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்கேன் சாப்பிட சொல்லி, அப்புறம் சாப்பிட்றேன் அப்புறம் சாப்பிட்றேனே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. காலையில 4 இட்லி சாப்பிட்டாக்கெல்லாம் இருக்கீங்க. ஒரு ஜூஸாவது கொண்டு வரேன், நீ குடிக்கலாம்ல. என்னமோ தெரியல கல்யாணி, மனசெல்லாம் நிறைவா இருக்கு, அதனால சாப்பிடவே தோண மாட்டுது. அது வேற ஒன்றும் இல்லை, நீ என் மக சார் இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறான்னு தெரிஞ்சதுலேருந்தே நீங்க இப்படிதான் இருக்கீங்க.
என்ன எங்க அவளை காணோம்? எங்க போயிருப்பா?
என்ன இவன் வந்ததுமே யாரையோ தேடிட்டு இருக்கான். யாரை தேடிட்டு இருக்கான்? யார அபி தேடுற?
ஆ, நான் யாரையும் தேடலமா. உங்களுக்கு இப்போ ஓகே தானம்மா? தலையில எதுவும் வலி இருக்கா?
இல்ல அபி, வலியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இப்போ ரொம்பவே நல்லா இருக்கேன்.
அம்மா, எனக்கு ஒரு காஃபி போட்டு வரீங்களா?
சரிடா, நீ ஒரு ரூமுக்கு போ, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். அபி, உனக்கு எதுவும் வேணுமாப்பா?
இல்ல அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம்.
சரிப்பா.
ஆ, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் ரூம் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, நீ போ, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. சிவா.
அத்தை சொல்லுங்க அத்தை.
அபி வந்ததுலேருந்து யாரையோ தேடுறான் சிவா.
இல்லையே அத்தை, அப்படி எதுவும் தெரியலையே. எல்லாரும் இங்க தானே இருக்கோம், அப்புறம் யாரை தேட போறான்?
இல்லை சிவா, அவன் கண்ணு யாரையோ தேடுற மாதிரியே இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
ஒருவேளை அகிலனை தேடி இருப்பானா இருக்கும்.
சரிப்பா, நீங்க போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரி அத்தை.
அபி யாரை தேடிட்டு இருக்கான்? எல்லாரும் வீட்டில் தான் இருக்கோம், இருந்தும் அவன் கண்ணு யாரையோ தேடிட்டே இருக்கு, யாருன்னு தான் தெரியல.
இவ எங்க போனா? வீட்டுக்கு தானே வர சொன்னேன் எல்லாரோட சேர்ந்து. அபி. ஆ சொல்லு சிவா. கிளம்பிட்டியா அபி? நானும் வரவா? இல்லடா, நீ வீட்லயே இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். இத்தனை நாள் உனக்கு ரெஸ்டே இல்ல, சோ இன்னைக்கு உனக்கு ஃபுல் ரெஸ்ட். டேய் அபி, நீ என்ன ரெஸ்ட் எடுக்கல, நாங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் சேர்த்து பார்த்துட்டு இருக்க. நீயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணுமா இல்லையா? எனக்கு பழகிருச்சு சிவா, நீ வீட்ல இரு, நான் சீக்கிரம் வந்துடுறேன். அதுக்கு இல்ல அபி, நானே இந்த விஷயத்துல மட்டும் அண்ணனும் தம்பியும் ஒண்ணு சொன்ன மாதிரி இருப்பாங்க. நம்ம சொல்றதை என்னைக்கு இவங்க காதுல வாங்கியிருக்காங்க? அவன் சொன்ன மாதிரி ஒரு வாரமா ஒரு ரெஸ்டே இல்ல. போய் முதல்ல ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி அக்ஷயாவுக்கு கால் பண்ணணும். அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. அவளையும் வீட்டுக்கு தானே வர சொன்னேன், ஏன் வராம போனா? ஏடி, உனக்கும் உங்க அப்பனுக்கும் வேற வேலையே இல்லையா? எப்ப பாரு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே தெரியுவீங்களோ? நீ பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வர சொல்லி நிச்சயம் பண்ணி ஏமாத்துனதும் இல்லாம இப்போ வேற இடத்துல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க அப்பா உனக்கு அப்பனா இல்ல மாமாவா?
உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. Limit your words.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? வீட்லயே இருக்க மாட்டா போல. எப்ப பாரு யார்ட்டையாவது பிரச்சனை பண்ணணும், இல்லைன்னா தூக்கம் வராது. இத சொன்னா மட்டும் உடனே கோவம் வந்து மூக்கு சிவந்துரும். ஐயோ, இவளை வச்சுக்கிட்டு. ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? ஒன்னா
இவர் எப்படி இங்க?
ஏய், என் கையை விடுடா. ஓ, கையை விடணுமா? விட்டுட்டா போச்சு. ஆ. ஏய், நீ யார் மேல கை வச்சிருக்கேன்னு தெரியுதா? நல்லா தெரியுது மிஸ்டர் விக்ரம். நான் யாருன்னு தெரிஞ்சே என் மேல கை வச்சிட்டல, உன்ன சும்மா விட மாட்டேன்டா. நீ யாரு எப்படிப்பட்டவன் தெரிஞ்சதுனாலதான் அடிச்சேன். நான் இங்கே தான் நிக்கிறேன், வேற எங்கேயும் போகலையே. உன்னால என்ன என்ன பண்ண முடியுமோ பண்ண பாக்கலாம். ஏய், உன்ன.
இவர் என்ன இப்படி அடிக்கிறாரு? ஐயோ, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிட போகுது. விட்டா இவர் இவன் இங்கேயே கொன்றுவார் போல இருக்கே. ஐயோ, என்ன பண்றீங்க? அவரை விடுங்க. இது ரோடுங்க, யாராவது பார்த்தா ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. வாங்க.
இப்ப என்னடி உன் பிரச்சனை? அப்போ அவன்கிட்ட அடி வாங்கி சாவுறியா? போய் சாவு, எனக்கு என்ன, நான் போறேன்.
ஓ, என்னங்க நில்லுங்க.
விரல் இடுக்குல உன் விரல் கெடுக்கணும், நசுங்குற அளவுக்கு இறுக்கி நான் பிடிக்கணும். நான் கண்ணு திறக்கையில் உன் முகம் தெரியணும். உசுருள்ள வரைக்குமே உனக்கு என்ன பிடிக்கணும்? கடலலை போல உன் கால் தொட்டு உரசி கடலுள்ள போறவனா இல்லடி. கடல் மண்ணு போல உன் காலோட ஒட்டி கரை தாண்டும் வர நான் இருப்பேனடி.
ஏய், எதுக்கு நீ இப்ப என் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க? கையை விடுறி. கையை விடுன்னு சொன்னா உடனே கையை விட்டுருவியா?
ஓ, கையை பிடிச்சாலும் திட்டுறாரு, பிடிக்கலனாலும் திட்டுறாரு. இப்ப எதுக்கு முறைக்கிறாருன்னே தெரியலையே கடவுளே.
என்னடி நடிக்கிறியா? என்னை அடிக்கிறதுக்கு ஆள் வர வச்சிருக்கியா? உங்க அப்பா உன்னை எனக்கு கட்டித்தாரேன்னு சொல்லி ஏமாத்திட்டான். ஏன் நீங்க ஆசைப்படுற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னா? இதோ இந்த அழகை வச்சு எவனை மயக்கின? ஏதாவது பணக்காரன் வசமா சிக்கிட்டானா? அதான் என்ன கழட்டி விட்டுட்டியா?
இவன் என்ன பொறுக்கினா இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? இவன் பேசுறத பார்த்தா கண்டிப்பா என்னை இவர் தப்பா நினைக்க போறாரு.
ஆமாண்டா, அப்படியே வச்சுக்கோ. அப்புறம் அந்த பணக்காரன் வேற யாரும் இல்ல, நான் தான். போதுமா?
காற்றிலே வார்த்தைகள் சேரும் முன் சேர்ந்ததே இதயம் அன்றோ எதனாலே இன்று வாசம் வீசும் பூக்களும் சொல்லுவே நடந்தே கடந்த சாலைகளை உன்னிட பொன் பரிசுகளால் இதையே தந்தே இன்று நானோ உன் கனவாய் எதிரில் நின்றேன்.